அடிக்கடி ஸ்கூலுக்கு லீவ் போடுறது, அதுக்கப்புறம் ஜாபில் ஜாயின் பண்ணோன்னா ஆஃபீஸ்க்கு லீவ் போடுறது, எங்களோட பர்ஃபார்மன்ஸ் லெவலே ரொம்ப கம்மியாக இருந்தது. 2010லேருந்து இந்த அரசாங்கத்தோட முயற்சியாலையும் இந்த டாக்டர்ஸ் டீமாலேயும் தான் எங்களுக்கு வந்து இந்த மருந்து இங்கே கிடைக்க ஆரம்பிச்சிது. இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து மருந்து 24 ஹவர்ஸும் கிடைக்குது எங்களுக்கு. ஸோ ஆக்சுவலி இது centre of excellence in hemophilia treatment. அந்த டே கேர் சென்டரில் வந்து 8 to 1 வந்தால் எங்களுக்கு மெடிசன் போட்டுருவாங்க. We can go to office. எங்களோட லீவ் போடாமல் அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து இன்ஃப்யூஷன் எடுத்துன்னா ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஸோ எங்களோட லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகிடுச்சு 2010க்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி நிறைய லீவு, ஆஃபீஸில் கெட்ட பேர், ஸ்கூலில் கெட்ட பேர், இன்னும் அடிக்கடி லீவ் போடுறான், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறமா எங்களோட லைஃப் ஸ்டைல் சுத்தமாக சேஞ்ச் ஆகிட்டு எங்களோட பர்ஃபார்மன்ஸ் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆச்சு. After day care centre time வந்தால் கூட ஐஎம்சியூவில் எங்களுக்கு மெடிசன் கொடுத்துருவாங்க. So next day we can go to school or college or office. எங்களோட வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இதில் ரொம்ப ஃபேஸ் பண்ணுறது வந்து கேம்ஸ் தான். எங்களோட பிடி பீரியட்லலாம் நாங்கள் வெளியில் போக மாட்டோம். அங்கே ஃபுட்பால் விளையாடுவாங்க, வாலிபால் விளையாடுவாங்க. அதிலெல்லாம் எங்களுக்கு அடிப்படை சான்சஸ் இருக்குது. அதனால் கிளாஸ் ரூம்லேயே உட்காந்துருப்போம். இல்லைனா we can அதை உட்காந்து வேடிக்கை பார்க்குறவங்களா தான் இருந்திருந்தோம். நாங்கள் போய் விளையாட மாட்டோம். ஈவன் இன்டோர் கேம்ஸ் மாத்திரம் விளையாடுவோம். அதெல்லாம் ஒரு சேலஞ்சாக இருந்தது. அதே மாதிரி ட்ராவலிங், இப்போ இங்கேருந்து வெளியூர் போகிறோம், அங்கே எதனா ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, அது ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. எங்கள் பேரண்ட்ஸும் ரொம்ப பயப்படுவாங்க, அது எங்கன்னா தனியாக அனுப்புறதுக்கு, என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ, மெடிசன் இல்லாதப்போ. இப்போல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் மெடிக்கல் காலேஜில் வந்து மெடிசன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ எங்கன்னா ட்ராவல் பண்ணால் கூட நியரஸ்ட் மெடிக்கல் காலேஜில் போய்ட்டு இந்த லாக் புக்கை காமிச்சு நாங்கள் மெடிசன் எடுத்துக்கலாம். சார், இது வந்து சேலஞ்சிங் லைஃப்பில். அதனால் எல்லாருமே படிக்கணும். இல்லையே நம்மளால் முடியல அப்படின்னு சோர்ந்து போயிடக்கூடாது. அவங்களால அவங்க வந்து எவ்வளோக்குள்ள அவங்களால சாதிக்க முடியுமோ அறிவால் சாதித்து மேலே வந்து இந்த ஒரு மாதிரி கிளரிக்கல்ஸ் ஒர்க்கு தான் பண்ண முடியும். அதில் நம்மளால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது. அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிக்கணும். படித்து லைஃப்பில் செட்டில் ஆகணும். அப்போ தான் அவங்களோட லைஃப் ஈஸியாக இருக்கும்.